வணக்கம் முருகனுக்கு ஒரு திருநாள் அந்த முதல்வனின் வைபவ பெருநாள் முருகனுக்கு ஒரு திருநாள் அந்த முதல்வனின் வைபவ பெருநாள் கடம்பனுக்கு ஒரு திருநாள் கடம்பனுக்கு ஒரு திருநாள் கந்த காத்திகை பெருநாள் ஒரு நாள் கடம்பனுக்கு ஒரு திருநாள் கந்த கார்த்திகை பெருநாள் ஒரு நாள் முருகனுக்கு ஒரு திருநாள் அந்த முதல்வனின் வைபவ பெருநாள் வைகாசி விசாக திருநாள் அந்த வண்ண கதிர்வேலன் பெருநாள் വൈകാശി വിശാഖത്തിനാൾ അന്ത വണ്ണ കതിർവേലൻ പെരുനാൾ വടിവേൽ കുമരനീൻ തിരുനാൾ വടിവേൽ കുമരനത്തിനാൾ സോമവാരത്തിൻ തിരുനാൾ വടിവേൽ കുമരനത്തിനാൾ സോമവാരത്തിൻ തിരുനാൾ கந்த சஷ்டி கோரு திருநாள் கந்த சஷ்டி கோரு திருநாள் கந்தன் கருணை பொழிகின்ற பெருநாள் கந்தன் கருணை பொழிகின்ற பெருநாள் முருகனுக்கு ஒரு திருநாள் அந்த முதல்வனின் வைபவ பெருநாள் சரவணன் பிறந்த திருநாள் அருள் சந்தனம் வணங்கிடும் பெருநாள் சரவணன் பிறந்த திருநாள் அருள் சந்தனம் வணங்கிடும் பெருநாள் செந்தூர் வாசலில் ஒரு நாள் செந்தூர் வாசலில் ஒரு நாள் கந்தன் காவடியாடிடும் பெருநாள் கந்தன் காவடியாடிடும் பெருநாள் வள்ளி குமரனின் மணநாள் வள்ளி குமரனின் மணநாள் நம்பாழ்வில் சுடரொளி பெருநாள் வள்ளி குமரனின் மணநாள் நம்பாழ்வின் சுடரொளி பெருநாள் ஆ முருகனு கோருநாள் திருநாள் அந்த முதல்வனின் வைபவ பெருநாள் கடம்பனுக்கு ஒரு திருநாள் கந்த காத்திகை பெருநாள் ஒரு நாள் கந்த காத்திகை பெருநாள் ஒரு நாள் கந்த காத்திகை பெருநாள் ஒரு நாள்